Hi friends, welcome to S T M VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான சுவையான பாரம்பரியமான முறையில் நம்ம சிறுதானிய லட்டு தாங்க பார்க்க போகிறோம். பெரியவங்களுக்கும் சரி, சிறியவங்களுக்கும் சரி, நடுத்தர உள்ளவங்களுக்கும் சரி, ரொம்ப ஹெல்த்தான லட்டும் கூட. இதே மாதிரி செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லது. முட்டு வலி, முதுகு வலி, இடுப்பு வலி இது மாதிரி உள்ள பிரச்சனையும் சரி, ரத்த சோகைக்கும் சரி, நம்மளுக்கு வந்து ஹீமோகுளோபினையும் அதிகப்படுத்தும். இந்த மாதிரி நீங்கள் வந்து லட்டு செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா டெய்லி ஒன்று ஒன்று நம்ம சாப்பிட்டாவே போதும், அவ்வளோ ஒரு தெம்பாக இருக்கும். நான் ஒரு நானூறு கிராம் அளவு கம்பு எடுத்துக்கிட்டேன். நானூறு கிராம் இதை நம்ம வறுத்து எடுத்துக்குவோம். இது நல்லா நம்மளுக்கு கம்பு எப்படி நம்மளுக்கு பொரியும்னா நல்லா படபடன்னு பொரியும். நம்மளுக்கு பாருங்கள், பாப்கார்ன் மாதிரி நம்மளுக்கு ஒன்று ஒன்று நம்ம நல்லா ஒரு முத்துன கம்பாக இருந்தால் அந்த இது வந்து நல்லா பொரிஞ்சு வரும். அதுதான் நம்மளுக்கு கரெக்டான பக்குவம். ரொம்ப நம்ம கிண்டினோம்னா ரொம்ப கருகி போயிடும். பாருங்கள், அது நல்லாவே வெடிச்சு வரும். அதுதான் கரெக்டான பக்குவம். இதை வறுத்து எடுத்தாச்சு கம்பு. இதை நம்ம ஆற வச்சுக்குவோம். அடுத்தது வெள்ளை சோளம் போட்டுக்கிட்டேன், அதையும் வறுத்து எடுத்துக்குவோம். இதை நல்லா இதையும் அதே மாதிரி நம்ம வறுத்து எடுத்துக்குவோம். கருகாமல், எதையுமே கருக்காமல் நம்ம வந்து நார்மலாக நான் வந்து விறகடுப்பில் தான் இந்த டைம் செஞ்சேன். இந்த வந்து நல்லா ஒரு இதாக வறுத்துக்குவோம். இதுவும் இந்த சோளமும் சரி, வெள்ளை சோளமும் சரி, நல்லா படபடன்னு அந்த பொரியணும். நல்லா அந்த பாப்கார்ன் மாதிரி இதுலேயும் பொரிஞ்சு வரும். அதுதான் நம்மளுக்கு கரெக்டான பக்குவம். பாருங்கள், அந்த மேலெல்லாம் பாருங்கள், நல்லா வந்து நம்மளுக்கு வந்து பொரிஞ்சு வந்திருக்கு. இதுதான் கரெக்டான பக்குவம். இதையும் வறுத்து எடுத்தாச்சு. இது ரொம்ப நல்லது, குழந்தைகளுக்கும் சரி, நல்லா வெயிட் வந்து ரொம்ப ஒல்லியாக இருக்கிற பசங்களுக்கும் சரி, இதை டெய்லி நம்ம கொடுத்தோம்னா நல்ல ஒரு ஹெல்த்தான வந்து ஸ்நாக்ஸும் கூட. அடுத்தது ஒரு இருபத்தஞ்சி இருக்கும் ஏலக்காய், அதையும் போட்டுக்கிட்டேன். ஏலக்காய் வந்து நல்ல ஒரு மணம் கொடுக்கும். இது நல்ல ஜீரண சக்தியும் நம்மளுக்கு சிறுதானியங்கிறதுனால கொஞ்சம் லேட்டாகும். அதுக்காண்டி இந்த ஏலக்காய் நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா சீக்கிரம் நம்மளுக்கு ஜீரணமும் ஆகும். குழந்தைகளும் நல்லா அந்த வாடைக்கு நல்லா ஏலக்காய் மணத்துக்கு நல்லா விரும்பி வாங்கி சாப்பிடுவாங்க. அடுத்தது நான் ஒரு அரை கிலோ வெல்லம் சேர்த்துக்கிட்டேன். இந்த லட்டு செய்கிறதுக்கு அரை கிலோ வெல்லம், ஒரு அரை லிட்டர் தண்ணி ஊற்றிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். அது ஒரு நானூறு கிராம், இது ஒரு நானூறு கிராம், சோளம் நானூறு, கம்பு நாலு நானூறுங்கிறனால அரை லிட்ரு தண்ணி கரெக்டாக இருக்கும். அதை வந்து நம்ம ஆற வச்சு இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சிக்குவோம். நார்மலாக நம்ம அரைச்சா போதும், ரொம்ப நைஸாக இருக்குன்னு இது இல்லை. நார்மலாக நம்ம மிக்சி எவ்வளவு நம்மளுக்கு நம்மளுக்கு நைஸ் கொடுக்குதோ அந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் கம்பு வந்து அரைச்சி எடுத்துட்டேன். அடுத்தது நம்ம வந்து வெள்ளை சோளத்தையும் இதே மாதிரி ஒவ்வொரு பேட்சாக போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இதையும் அரைச்சி எடுத்தாச்சு. நம்ம வெள்ளை சோளத்தையும் அரைச்சி எடுத்துட்டேன்னா ரெண்டையும் பாருங்கள் எவ்வளோ மாவு வந்திருக்குன்னு. ரெண்டையும் நல்லா ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்ததை நான் வீடியோ போடலை, எடுக்கலை, பாருங்கள். அடுத்தது நம்ம வந்து வெள்ளை கரைசல் ஆறிடுச்சா என்னென்னா, ஆறினோன்னா ஒரு இளஞ்சூடான இருந்துச்சுன்னா நம்ம ஊற்றி அதில் வந்து மிக்ஸ் பண்ண கரெக்டாக இருக்கும். ரொம்ப ஆறணும்னு தேவையில்லை. ஒரு இளஞ்சூடான சூட்டுலேயே அந்த வெள்ளைப்பாகை ஊற்றிக்கலாம்.
நான் வந்து அந்த முந்திரி, திராட்சை, பாதாம் மூணையும் நான் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து நெய்யில் வறுத்து போட்டேன். அதை வீடியோவாக எடுக்கலை, அதையும் போட்டுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு வந்து எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டு கிடைக்கும். அந்த அந்த நட்ஸெல்லாம் நம்ம போட்டனால நம்ம சாப்பிடும்போது வாயில் கடிப்பட்டால் அது ஒரு டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நான் நட்ஸு தேவைன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லை ஸ்கிப் பண்ணிடலாம். வெள்ளை கரைசலை ஊற்றியாச்சு. கொஞ்சம் இளஞ்சூடாக இருக்கிறனால கை பொறுக்கலை, அதனால் கரண்டி போட்டு நான் மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இதே மாதிரி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்குவோம். இந்த லட்டு குறைஞ்சது ஒரு பதினஞ்சு நாளைக்கு இருக்கும், கெட்டு போகாது. நம்ம வெளியிலேயே சில்வர் டப்பாவில் இது மாதிரி நம்ம போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். குழந்தைய ஸ்கூல் விட்டு வந்த குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம். பசங்க வந்து ஸ்கூல் போகிறதுகளுக்கு நம்ம ஸ்நாக்ஸ் பாக்ஸ்லேயும் வச்சு விடலாம். அவ்வளோ ஒரு ஹெல்த்தான லட்டும் கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க பிள்ளைகளும் சரி பெரியவங்களும் சரி. நல்ல ஒரு சத்தானது கூட. இது ஹீமோகுளோபினையும் அதிகப்படுத்தும், எலும்புக்கும் நல்ல உறுதி. நம்மளுக்கு சிறுதானியத்தில் எண்ணற்ற மருத்துவ பயன்களும் இருக்குது. நம்மளுக்கு ரொம்ப உடம்புக்கு நல்லது. பாருங்கள், இதே மாதிரி நம்ம அழுத்தி அழுத்தி பிடிக்கணும். எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். இதே மாதிரி நம்ம மாவு கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு எவ்வளோ சைஸில் தேவையோ அந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம நல்லா இதே மாதிரி நம்ம நல்லா வந்து டைட்டாக வந்து இதை வந்து உருட்டணும். அப்போ தான் நம்மளுக்கு எல்லா மாவும் நல்ல ஒரு இதாகும் நம்மளுக்கு. இதே மாதிரி நல்லா டைட்டாக பிடிச்சிக்கோங்க. அப்போ தான் நல்லா நம்மளுக்கு காஞ்சாலும் நம்மளுக்கு சூப்பராக கிடைக்கும். இல்லைன்னா உதிர்ந்து போன மாதிரி ஆயிரும். அதனால நல்லா அந்த உள்ளங்கையில் ப்ரெஸ் பண்ணி நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். லட்டு நல்லா சூப்பராகவே இருக்கும். நல்ல ஒரு மணமாக நம்ம சின்ன குழந்தைகளும் சரி பெரியவங்களும் சரி ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு ரொம்ப டயர்டாக வந்தாங்கன்னா இந்த லட்டை ஒன்று ரெண்டு கொடுத்தோம்னா ரொம்ப அவங்களுக்கும் கொஞ்சம் புத்துணர்ச்சியாக கிடைக்கும், நம்மளுக்கு எனர்ஜி கிடைக்கும். பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. மறக்காமல் S T M VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ வரும், வந்துகிட்டே இருக்கும். மறக்காமல் கமெண்டில் தெரிவிங்க இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு பாருங்கள். லட்டு இதை உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. இது உடனே நான் அதுன்றனால கொஞ்சம் இதாக இருக்கும். நீங்கள் காஞ்சிருச்சுன்னா இன்னும் டே இன்னும் ஒரு நம்மளுக்கு நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். நம்மளுக்கு காஞ்சி போய் சூப்பராக நம்மளுக்கு இதாக இருக்கும். நான் உடனே இதை வந்து உருட்டி உடனே நான் வந்து எடுக்கிறனால உங்களுக்கு அப்படி இருக்குது. இது இன்னும் காஞ்சிச்சுன்னா நல்லா இறுகி நல்லா சூப்பராக கிடைக்கும் நம்மளுக்கு. பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. இது சாப்பிட்றதுக்கு அந்த நட் நட்ஸை கடிச்சோம்னாலும் டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்கும். பாருங்கள். Thanks for வாட்சிங். Bye bye friends.